What is the status regarding, and also uh, there have been comments being made in Sri Lankan political stage about uh, re- revisiting the I M F program or changing the agreement.
இலங்கையின் கடன் மீளாய்வு தொடர்பில் நிறைவேற்று குழு சபையுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடலின் முன்னேற்றம் என்ன? சர்வதேச நாணய நிதிய திட்டத்தின் திருத்தம் தொடர்பில் இலங்கையின் அரசியல் மேடைகளில் கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. இது தொடர்பில் ஏதேனும் தெரிவிக்க முடியுமா?
Uh, could you please elaborate on that?
So just giving the, the uh, stepping back and giving the lay of the land, on March twenty-first of this year, the I M F staff and the Sri Lankan authorities reached a staff-level agreement uh, for the second review of the, uh, of the program, and also concluded the, um, oh, and also finished the um, Article four uh, uh, mission.
இவ்வருடம் March மாதம் இருபத்தி ஓராம் திகதி சர்வதேச நாணய நிதியத்தின் ஊழியர்களும் இலங்கை அதிகாரிகளும் கடன் மீளாய்வு தொடர்பான உடன்பாட்டை எட்டியிருந்தனர். அதன் நான்காவது சரத்தை நிறைவு செய்வதற்கு நிறைவேற்றுக் குழுவுக்கு இரண்டு காரணங்கள் தேவைப்படுகின்றன. இணக்கம் காணப்பட்ட சகல நடவடிக்கைகளையும் பூர்த்தி செய்வது அதன் முதலாவது விடயமாகும். நிதி உத்தரவாத மதிப்பாய்வை நிறைவு செய்ய வேண்டியது இரண்டாவது விடயமாகும்.
Completion of the uh, review by the Executive Board of the I M F requires uh, two things.
இதனூடாக பலதரப்பு மற்றும் நிதி பங்களிப்புகள் தொடர்பான உறுதிப்பாட்டை எட்ட முடியும். அத்துடன் இந்த மதிப்பீட்டின் மூலம் கடன் மறுசீரமைப்பின் உறுதிப்பாட்டையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
First is implementation by the authorities of the agreed prior actions.
இலங்கைக்கு பேரின பொருளாதார கொள்கைகளின் மூலம் சிறந்த பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
And the second is completion of the finance, uh, the initial um, debt restructuring negotiations with external bondholders ended in mid-April without an agreement, and discussions um, are continuing with a view to reaching agreement in principle.
பணவீக்கத்தை விரைவாக குறைத்தல், இருப்புகளை திரட்டுதல், நிதி ஸ்திரத்தன்மையை பாதுகாத்தல் உள்ளிட்ட பொருளாதார செழுமையை நோக்கி இலங்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. அத்துடன் இலங்கையின் பொருளாதாரம் ஸ்திரமடைந்துள்ளது. தனியார் கடனுரிமையாளர்களுடன் பேச்சுவார்த்தைகள் நிறைவு செய்வது, உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்களுடன் கொள்கை ரீதியான ஒப்பந்தங்களை ஏற்படுத்திக் கொள்வது கடன் மறுசீரமைப்பின் அடுத்த கட்டமாக அமையும்.
And on the official creditor side, um, these agreements in principle, the finance, uh, the initial um, debt restructuring negotiations with external bondholders ended in mid-April without an agreement, and discussions um, are continuing with a view to reaching agreement in principle.
உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு ஓரளவுக்கு நிறைவு எட்டியுள்ளது. கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் பிணைமுறிதாரர்களுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடு கடந்த ஏப்ரல் மாதம் உடன்பாட்டிற்கு நிறைவடைந்தது. உத்தியோகபூர்வ கடனாளிகளின் தரப்பிலிருந்து ஒருமித்த கருத்தை நிறுவுவது தொடர்பான பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வருகின்றது.
And on the official creditor side, um, these agreements in principle uh, still need to be uh, finalized.
அவர்களுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாட்டை நிறைவு செய்வது அத்தியாவசியமாகும்.